தமிழ்நாட்டில் தண்ணீர் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. மதுரை எடுத்துக்கிட்டால் முன்ன ஐம்பது அடியில் கிடைச்சது இன்னைக்கு ஆயிரம் அடிக்கு போயிடுச்சு. பல இடங்களில் ஆயிரம் அடியில் தண்ணி கூட கெ கிடைக்கல. தமிழ்நாட்டில் பல இடங்களில் தண்ணி கிடைக்கல. விவசாயிக்கு தண்ணி இல்லாமல் அவன் தற்கொலை செஞ்சுக்கிறான். தமிழ்நாட்டில் இது வரல வரலாறு காணாதது. விவசாயி போன வருஷம் மட்டும் நூற்றுக்கு மேலே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க தண்ணி இல்லாமல். அதே நேரத்தில் இன்னும் இதை இப்படி விட்டுட்டு போனோம்னு வச்சுங்க, அப்படியே பேசாமல் இருந்தோம்னா ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னால் இன்னும் பத்து வருஷம் நம்ம அப்படியே பேசாமல் இருந்தோம்னா தண்ணி பத்தாயிரம் அடி போயிடும், நிலத்தண்ணீர் பத்தாயிரம் அடி போயிடும். அப்போ தண்ணி கிடைக்குமா? கிடைச்சாலும் மின்சாரம் இருக்குமா? கிடைக்க எடுக்கிறதுக்கு தெரியாது. இன்றைக்கு பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கொடுக்குறாங்க. சில குடு குடும்பங்க நண்பர் போகிறவங்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா செலவழிக்கிறாங்க, குடிநீருக்காண்டி செலவழிக்கிறாங்க. இந்த நிலையை மாறுறதுக்காக தான் நதிகளை இணைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் நதிகள் இணைப்பு எந்த மாநிலம் ஏற்றுக்கிற மாட்டேங்குது. Tamilnadu எடுத்துக்கிட்டால் நதி இணைப்பு காவேரியிலேருந்து குண்டார் ஏழு நதிகள் இணைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த நதி இணைப்பில் ஒரு டிஎம்சி தண்ணி கூட தேக்க முடியாது. தண்ணி தேக்காமல் நதிகள் இணைச்சு என்ன பிரயோஜனம்? ஆனால் Tamilnadu மட்டும் வருஷம் வருஷம் நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி கடலுக்கு போகுது. இந்த வருஷம் கடலுக்கு தண்ணி போயிருக்கு. போன வருஷம் முந்தின வருஷம் ஏகப்பட்ட சேதம், சென்னையெல்லாம் ஏகப்பட்ட தண்ணி வீணாக போயிருக்குது. வர ச வருஷம் வருஷம் சராசரி நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி கடலுக்கு போகுது. அதை தேக்காமல் நீங்கள் நதி இணைப்பு செஞ்சால் பிரயோஜனம் என்ன? அதனால தான் நாங்கள் நீர்வழிச்சாலைன்ற திட்டத்தை கொடுத்துருக்கோம். இப்போ மட்டும் இல்லை, இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே கொடுத்த திட்டம் சிறந்த திட்டம்னு சொல்லிட்டாங்க. இந்த திட்டத்தில் எல்லா நதிகளும் இணைக்கிறோம். தமிழ்நாட்டில் பதினேழு ஆறுகள் இணைக்கிறோம். தண்ணி தேக்கிட முடியும். நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணி தேக்கிட முடியும். அதுபோக ஆந்திராவில் இணைச்சிக்க முடியும். நதி இணைப்பில் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. இதில் இணைச்சிக்கிற காரணம் என்னன்னா தண்ணியை கொடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். இப்போ கோதாவரியில் மட்டும் மூவாயிரம் டிஎம்சி கடலுக்கு போகுது. வருஷம் வருஷம் மூவாயிரம் டிஎம்சி கடலுக்கு போகுது. மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு, ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதில் பாதி தண்ணி எடுத்தோம்னா ஆந்திரா, தெலுங்கானா, Tamilnadu மூணு ஸ்டேட்டுக்கும் தண்ணி பிரச்சனை இருக்காது. ஆக நாம தான் செய்ய வேண்டிய திட்டத்தை எடுத்து விரைவாக செய்ய வேண்டிய நாம நமக்கு தான் தண்ணி பிரச்சனை அதிகம். நாம் திட்டம் கொடுத்தது ஐம்பதாயிரம் கோடி. ஆனால் அரசு, மத்திய அரசு என்ன சொல்ல, நாங்கள் தொண்ணூறு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க.
ஐம்பதாயிரம் கோடி நம்ம எஸ்டிமேட் ஒழுங்காக ஒழுங்கான முறையில் கொண்டு கொடுத்தோமானா நாங்கள் தயாராக இருக்கோம் போட்டு கொடுக்கறதுக்கு. எங்களை உபயோகித்து எஸ்டிமேட்டை வாங்கி கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா மத்திய அரசு நாற்பத்தி ஆயிரம் கோடி கொடுக்க தயாராக இருக்குது. அதனால ஒரு சிரமம் கிடையாது. இவங்க செலவழிக்கிறது ஐநூறு கோடி செலவழிச்சா போதும். மற்ற மின்சாரம் போன்றவங்களும் ப்ரைவேட்டில் கொடுத்துடலாம். நீர்வழிச்சாலையில் அவ உபயோகிச்சுக்கிட்டு பணம் கொடுத்துக்க போகிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஆக இது திட்டத்தை நிறைவேற்ற முடியும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஆனால் இந்த திட்டத்தை தாமதம் பண்ணுறதுனால தமிழக மக்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஆயிரம் கோடி செலவாகுது நட்டம். Tamilnadu மட்டத்தில் தமிழ்நாட்டில் மக்களுக்கு இருபத்தி ஆயிரம் கோடி, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, வருஷத்துக்கு இருபத்தி ஆயிரம் கோடி. எப்படின்னா குடிநீரில், விவசாயத்தில், பல வழியில் வேலைவாய்ப்பு எடுத்துலன்னா வேலைவாய்ப்பு இல்லை இன்னைக்கு, அது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மாற்றுன்னு அந்த திட்டத்தை மாற்ற முடியும். ஆக இது திட்டம் விரைவாக வரணுங்கிறது முக்கியமானது. அடுத்த ஒரு முக்கியமானது என்னன்னா காவிரி பிரச்சனை. நம்ம தண்ணி கேட்குறோம், அவங்க தர மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட முதலமைச்சர் பதினஞ்சு டிஎம்சியாவது கொடுங்கன்னு கேட்டிருக்காரு, அவங்க முடியாதுன்ட்டாங்க. ஒன்று ஏழு டிஎம்சியாவது கொடுங்க, எங்கள் பயிர்களை காப்பாற்றணும், தஞ்சையில் பயிரெல்லாம் சாகுது கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க தர்றதில்லை. ஆனால் இதுக்கு என்ன கொடுத்துருக்கணும், தீர்வு என்ன கொடுத்துருக்கோம்னா, அவங்க தண்ணி தேக்கிட்டு கொடுக்கக்கூடாது. தண்ணி தேக்கிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கக்கூடாது. நமக்கு அன்றாடம் தண்ணி பிரிஞ்சுக்கணும். அவனுக்கு இரநூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி, நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி. அப்படின்னா அந்த விகிதாச்சாரத்தில் கிட்டத்தட்ட மூணு ரெண்டு, அஞ்சு டிஎம்சி வந்தால் மூணு டிஎம்சி அவனுக்கு, ரெண்டு டிஎம்சி நமக்கு. அன்றாடம் பகிர்ந்துக்கிட்டா தண்ணி நிறையா வரும்போது தானாக வந்துடும். நாம் எடுத்துக்கலாம், நாம் தேய்க்கலாம், நம்ம வேணுங்கிற மாதிரி உபயோகிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீ தண்ணியை தேக்கிட்டு கொடுன்னு சொன்னால் சரி வராது. இந்த திட்டத்தை கொடுத்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டோம். நல்ல கருத்து, ரொம்ப சிறந்த கருத்தாக கொடுத்துறீங்க, நாங்கள் இதை கட்டாயம் செயல்படுத்துகிறோன்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரையிலும் செயல்படுத்தலை. அதனால என்ன ஆகுது, நீ தண்ணி கேட்குறீங்க, அவன் தரமாட்டேங்கிறான். இந்த பிரச்சனை நீண்டுக்கிட்டே போகுது. பிரச்சனை தீர்வு தண்ணி அன்றாடம் பகிர்ந்துக்கணும், அது ஒரு முக்கியமானது. அதையும் நம்ம Tamilnadu Tamilnadu தான் முயற்சி எடுத்து செய்யணும், விரைவாக செய்யணும், தாமதம் பண்ணக்கூடாது.
காமிக்குது. ஓகேவா?
இது சம்பந்தமாக
ஓகேவா? ஓகேவா? ஆ, ஓகே சார். Okay sir.
நவீன நீர்வழிச்சாலையை விரைவாக செயல்படுத்தணுன்றதை வற்புறுத்தி சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு மீட்டிங் நடக்குது, மூன்றரை மணிக்கு நடக்குது.
இடம்
அதில் வந்து
இடம் சொல்லு.
அதில் வந்து vice chancellor KamaRaj university vice chancellor கலந்துக்கிறாரு. முன்னாள் மேயரும் இப்போ எம்எல்ஏமா இருக்கின்ற ராஜன் செல்லப்பா கலந்துக்கிறாங்க. இது அவுட் போஸ்ட் பக்கத்தில் KamaRaj யூனிவர்சிட்டி இருக்குது, பில்டிங் இருக்குது, அங்கே தான் நடக்குது இந்த கூட்டம். மூன்றரை மணி நடக்குது. அது மக்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க, பொதுமக்களும் கலந்துக்கிறாங்க, நவீன நீர்வழிச்சாலை இயக்கமும் கலந்துக்கிறாங்க, மாணவர்களும் கலந்துக்கிறாங்க. அதையும் நீங்கள் வெளிப்படுத்தணும்னு கொடுத்துக்கிறோம். இந்த திட்டம் விரைவாக வரணும், விரைவாக செயல்படுத்தணும். தாமதமாக பல பாதிப்பு ஏற்படுத்து மக்களுக்கு.